நீங்க பொங்கல் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு பேய் வந்தா எப்படி இருக்கும்? பொங்கல் கொண்டாடுறவங்களே அது சாப்பிட வந்தா எப்படி இருக்கும்? ஒரு ஊர் மக்களோட பொங்கலோட கருப்பான வரலாறு தான் இந்த கதை. கதிர் பொங்க பானையை தூக்கிட்டு வந்து அம்மா கிட்ட சொல்றான்.
அம்மா, பொங்கல் பானை வாங்கிட்டேன்.
அத பார்த்து அவ உடனே ஒட்டச்சு போடுறா.
ஏமா, என்னாச்சு?
உனக்கு தெரியாது பொங்கல் கொண்டாடுனா என்ன நடக்கும்னு.
என்ன ஆகும்னு அவ சொல்ல ஆரம்பிச்சா. கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி ஊரே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மக்கள் எல்லாம் பொங்கலுக்கு தயாரா இருக்கிறாங்க. அப்போ திடீர்னு வெளிச்சம் எல்லாம் போய் இருள் சூழ்ந்துச்சு. மக்கள் பயந்துகிட்டு இருக்க அதே நேரத்துல எல்லார் வீட்டு பொங்கல் பானையும் அமானுஷ்யமா மேல எழும்பி உடஞ்சே போச்சு.
என்ன பொங்கல் கொண்டாடுறீங்களா? உங்களுக்கு இருக்கு.
திடீர்னு காணாம போச்சு.
இப்ப புரியுதா ஏன் பொங்கல் கொண்டாடக்கூடாதுன்னு?
இதை இப்படியே விடக்கூடாது. பொங்கல் கொண்டாடாம நம்ம எப்படி இருக்கிறது?
யங்ஸ்டர் எல்லாத்தையும் ஒன்னா கூட்டி பிளான் பண்ணி மறுநாள் ஊரே சாப்பிட்ற மாதிரி பெரிய பொங்க பானைய ஊருக்கு நடுவுல வச்சு பொங்கல் வைக்க ஆரம்பிச்சான்.
இப்ப இத்தனை பேர் இருக்கோம், பேய் எப்படி வருதுன்னு பாப்போம்.
மறுபடியும் அந்த வெளிச்சம் இருள் சூழ்ந்துச்சு. அடுப்பு அமர்ந்து போச்சு. அந்த இடத்துக்கு மறுபடியும் வந்தாங்க அந்த அமானுஷ்ய ஆவிகள். இவங்களை பார்த்து எல்லாரும் பயந்தாலும்
உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் பொங்கலை கொண்டாடாம தடுக்கிறீங்க?
எங்களுக்கு என்ன பொங்கல் கொண்டாட விடக்கூடாதுன்னு ஆசையா? பொங்கல் எதுக்கு கொண்டாடுறீங்கன்னு தெரியாம கொண்டாடுறீங்க. இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கருப்பு வரலாறு.
இதே ஊர்ல பல வருஷத்துக்கு முன்னாடி இவங்க எல்லாருமே விவசாயம் பண்ற மக்கள். மாசம் மாசம் உழவர் சந்தையில வந்து விவசாயம் பண்ண பொருட்களை வித்துட்டு லாபம் பார்த்துட்டு போவாங்க. அப்போதான் பக்கத்துல ஒருத்தன் சூப்பர் மார்க்கெட் போட்டான். ஆனா அவனுக்கு என்னதான் கூட்டம் வந்தாலும் பெரும்பாலான மக்கள் இந்த உழவர் சந்தையில தான் பொருட்கள் வாங்கியிருக்கிறாங்க. அப்போவே அவனுக்கு இவங்க மேல ஒரு பெரிய கோபம் இருந்துச்சு. அப்போதான் பொங்கல் டைம் வந்தது. இவன் நிறைய பொருட்களை வாங்கி வச்சுட்டு மக்கள் வருவாங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தான்.
ஆனா அவங்க கால்கள் போனது உழவர் சந்தைக்குள்ள.
இல்ல, இந்த உழவர் சந்தை இங்க இருக்கக்கூடாது, ஏதாவது பண்ணணும்.
அன்னைக்கு ராத்திரி மக்கள் எல்லாருமே அந்த பொருட்களுக்கு பாதுகாப்பா குடோன்ல படுத்திருக்கிறாங்க. பொருட்களோட பொருட்களா அந்த குடோனை மக்களோட விவசாயிகளோட சேர்த்து எரிக்கிறான். உழவர் சந்தைக்கு வந்த மக்கள் பொருட்களும் இல்லை விவசாயிகளும் இல்லைன்னு நேரா அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள போனாங்க. ஆனா ஒருத்தர் கூட என்ன ஆச்சுன்னு கேட்கவே இல்லை. அவங்க சொல்லி முடிச்சதும்,
இப்படி எங்களை மாதிரி விவசாயிகளுக்கு என்ன ஆனாலும் கேட்க கூட நாதி இல்லாத உலகத்துல நீங்களா இருந்துகிட்டு பொங்கல் கொண்டாடுனா என்ன, பொங்கல் கொண்டாடாம போனா என்ன? பொங்கல் கொண்டாடுறதே எங்களை மாதிரி விவசாயி கிட்ட பொருள் வாங்குறதுக்கு தான். அதனால இந்த ஊருக்கு பொங்கலே கிடையாது.
மன்னிப்பு தான் கேட்டாங்க.
எங்களை மன்னிச்சிரு, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆரம்பத்துலயே நாங்க இதை விசாரிச்சிருக்கணும். இனிமேல் நாங்க எவ்வளவு பெரிய கடையா இருந்தாலும் நாங்க விவசாயிக்கிட்டே வாங்குறோம்.
இதை கேட்டதும் பேய்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம்.
சரி, புரிஞ்சதுன்னா சரிதான். அப்புறம் என்ன, நம்ம கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு.
யார் யாரெல்லாம் எங்க அருமை தெரியாம பொழுதுபோக்குக்கு பொங்கல் கொண்டாடுறாங்களோ அவங்கள நாங்க பொங்கல் கொண்டாடிடுவோம்.